Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப லைவாக அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பயிற்சியானது நடக்க போகுது. அந்த பயிற்சி காரணமாக புதத்திய யோகமானது உருவாயிருக்கு. அந்த புதத்திய யோகம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு புதத்திய யோக பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த புதத்திய யோகத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ புதத்திய யோகத்தில் நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுக்கிடையே ஏற்படும். புதத்திய யோகம் சாதாரணமாக ஏற்படக்கூடிய யோகம் கிடையாது. ஒன் ஆஃப் the highest யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகத்தினால புத்தி கூர்மை போன்ற பல வகையான மாற்றங்கள் வரும். ஸோ இந்த ஜூன் மாதமே ரொம்ப முக்கியமான மாதம். இந்த 2024 ஜூன் மாதம் ஒரு பயங்கரமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் ஏராளமானதாக இருக்குது. இதனால தான் புதத்திய யோகம் ரொம்ப வலுவாக மாறி இருக்கு. இந்த மாதத்தில் நடக்க போகிற பல பயங்கரமான கிரக மாற்றங்களை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். அந்த பல பயங்கரமான கிரக மாற்றங்களை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த கிரக மாற்றங்களால் அடுத்தடுத்து இந்த புதத்திய யோகத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். வாங்க, இப்போ ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய பயங்கரமான பயிற்சிகளை பற்றி பார்க்கலாம். ஆட்சி பெற்று அமரக்கூடிய இரண்டு முக்கிய கிரகங்களால தான் புதத்திய யோகமானது இந்த டைம் உருவாயிருக்கு. அதை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை ஒட்டி தான் வந்து புதன் சஞ்சரிப்பார். சூரிய பயிற்சி நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு அல்லனா சில நாட்களுக்கு பின்பு புதனுடைய பயிற்சியானது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். இது வழக்கம் போல எல்லா மாதங்களும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி இருந்தாலும் 2024 ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இந்த ஒரு கிரகங்களுடைய பயிற்சி மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. அதுதான் இந்த புதத்திய யோகம், இந்த மாதிரி யோகத்தெல்லாம் சொல்லலாம். எந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போது பயிற்சியாகி புதத்திய யோகம் உருவாக போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ரெண்டாவது இதில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நவக்கிரகங்களில் 3 அல்லது 4 கிரகம் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார்.
சூரியனுடைய மாதாந்திர பயிற்சி தான் வந்து பஞ்சாங்கத்தில் அடிப்படையில் தமிழ் மாத பிறப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிக்கு. சூரியனை ஒற்றி எப்பொழுதுமே புதன் செயல்பட்டுட்டே இருப்பார். சூரியன் பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்பு அல்லது பின்பு புதனுடைய பயிற்சி நடக்கும். இந்த டைம் சூரிய பயிற்சிக்கு முன்பாக புதன் பயிற்சி ஜூன் 14ஆம் தேதி நடக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நான் சொன்னல அந்த இந்த யோகம் உருவாகுதுன்னு புதத்திய யோகம். அந்த மாதிரி இந்த மாதிரி பல கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதத்திய யோகத்தோடு நடக்க போகுது. ஸோ அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல புதத்திய யோகத்தோடு நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பலன்கள் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2024 ஜூன் மாதம் புதத்திய யோகத்தில் செவ்வாய் பயிற்சி வந்து இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜூன் மாதம் நடந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பயிற்சிகளை இந்த செவ்வாய் பயிற்சி ஒன்று என்று சொல்லப்படுது. கடந்த சில மாதங்களாக பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பா ராகுவிடமிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறாரு. இது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கு. செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசியில வந்து ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகி இப்போ புதத்திய யோகத்துக்கு காத்துட்ருக்கிறாரு. அப்புறம் நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பயிற்சி இந்த புதத்திய யோகத்தில் உருவாகக்கூடிய புதன் பயிற்சி தான். மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது புதன் மட்டும்தான். ஜூன் மாதத்தில் மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு செல்றாரு. ரிஷபராசியில புதன் பயிற்சி 3 ராஜயோகங்களை ஏற்படுத்துது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு யோகமாக சொல்லப்படுவது தான் இந்த புதத்திய யோகம். அப்புறம் இந்த புதன்த்திய யோகத்தோடு நடக்கக்கூடிய தொடர்புடைய இன்னொரு பயிற்சி என்னன்னா சுக்கிர பயிற்சி. ரிஷப ராசியில ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்படுது. இது வந்து புதத்திய யோகத்தோடு தொடர்புடையதால இன்னும் யோக பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. அப்புறம் இந்த டைம் உருவாகக்கூடிய புதத்திய யோகத்துக்கு அடுத்த நாள் வரக்கூடிய சூரிய பயிற்சி. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது புதிய தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷபராசியில சஞ்சரித்து வைகாசி மாதமாக இருக்கிறது. ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ ஆனி மாத பிறப்பாக வருது. ஜூன் 14ஆம் தேதி புதன் பயிற்சி, ஜூன் 15ஆம் தேதி சூரிய பயிற்சி. இப்போ புதத்திய யோகத்துக்கு இதுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. அப்புறம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு பயிற்சி வந்து ஒரு பலன் இருக்கு. மே மாதம் 1ஆம் தேதி தான் குரு பயிற்சி நடந்து முடிந்தது. ரிஷபராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தந்தார். இருப்பினும் குரு பயிற்சி நடந்த அந்த டைம்ல வந்து சூரியன் வந்து குருவோடு சேர்ந்து ரிஷபராசியில சஞ்சரித்தார்.
இது குரு அஸ்தாங்கம் என்று சொல்லப்படும். இப்போ ஜூன் மாதம் குரு பயிற்சி இல்லை என்றால் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. குருவின் அஸ்தாங்கம் விலகிறோம். இப்போ குரு முழுமையான பலன்களை கொடுக்க போறாரு. அதுவும் இந்த புதத்திய யோகத்தில் செய்ய போறாரு. ஆக மொத்தம் புதத்திய யோகத்தில் இந்த மாதிரி பல கிரக மாற்றங்கள்லாம் இருக்குங்க. இந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப தான் இனி உங்களுக்கு புதத்திய யோகத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ புதன் பற்றி சொல்லணும்னா புதனை போல கொடுப்பவர் யாருமே கிடையாது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான புத்தி கூர்மையோடு தொடர்புடையவர். அதனால் இந்த புதத்திய யோகத்தில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சமூகத்தில் மிக முக்கிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய தொடர்புகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதன் மூலிமா ஆதாயங்கள் அள்ளலாம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த புதத்திய யோகத்தினால நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு அதிகமாகும். அப்புறம் தடைப்பட்டு வந்த காரியங்கள்லாம் இனி சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கேட்ட இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பணியாட்கள் மூலம் நன்மை ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பு பெறுவீங்க. உத்தியோகத்தில் கூட நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். சக பணியாளர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. பிள்ளைகள் நீங்கள் கூறியதை கேட்டு அதன்படி நடத்த ஆறுதலை தருவாங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் சுமூகமாக நடந்து முடியும். இப்படி இந்த புதத்திய யோகத்தில் பாசிட்டிவாக பல மாற்றங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு கூட தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் இந்த டைம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். பணவரவு அதிகரிக்கும். எல்லா துறையிலையும் ஒப்பந்தங்கள் எடுப்பதில் கவனமாக இருக்கணும். லாபம் அப்போ தான் உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு அந்த சிக்கல்கள் அப்புறம் மறையும். கவனத்தோடு செயல்பட்டால் சிக்கல்களை கூட தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்கும், பார்த்துக்குங்க. மனதைரியத்தோடு இந்த புதத்திய யோகத்தில் இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளை ஆசைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைவேறும். லட்சியங்கள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் பல நடக்கும். நிதானம் எதுலேயும் தேவை. மாணவர்கள் கூட கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீங்க. பெற்றோர் ஆசிரியருடைய பாராட்டு கிடைக்கும். இப்படி இந்த புதத்திய யோகத்தினால இந்த மாதிரியெல்லாம் பாசிட்டிவாக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இந்த டைம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பரிகாரம் என்னன்னா சிவ ஆலய பரிகாரம். சிவ ஆலயம் சென்று சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கும் போது இந்த புதத்திய யோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் தடையே இல்லாமல் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துடுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த புதத்திய யோகத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப அவங்களும் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.